பூண்டு சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு 15 மொளா எடுத்துக்கலாம், காஞ்ச மொளா 15, பூண்டு ஒரு பெரிய பூண்டு ஒரு பூண்டு, அதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு புளி, உப்பு, கடலைப்பருப்பு. இதுதான் தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையும் இப்போ வாணலில் போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி வறுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சு காஞ்ச உடனே இப்போ மிளகாவை போட்டு வறுத்துக்கணும். ரொம்ப காந்த வறுக்காமல் லேசாகவே வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு அடுத்தது கடலைப்பருப்பை போட்டுக்கணும். கடலைப்பருப்பை போட்டு கடலைப்பருப்பும் சேர்ந்து நல்லா வறுபடணும். அப்புறமா அடுப்பை நிறுத்திட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வறுத்து எடுத்துகிட்டு வந்த மிளகாய் கடலைப்பருப்போட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த பூண்டு, புளி, உப்பு மூணுத்தையும் மிக்சியில் வச்சு அரைச்சிக்கணும். பூண்டை வதக்கக்கூடாது. இதுக்கு வந்து பெருங்காயம் தேவையில்லை. ஏன்னா பூண்டு போடும்போது பெருங்காயம் போட வேண்டிய அவசியம் இல்லை, பெருங்காயம் போடக்கூடாது. இப்போ மிக்சியில் சட்னியை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நமக்கு வேணும்னா ஒரு துளி வெல்லம் வச்சுக்கலாம். அது வெல்லம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு சட்னிக்கு தாளிப்பு எடுத்து போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சட்னியில் எடுத்து தாளிப்பை போட்டுடலாம். பூண்டு சட்னி தோசையோட வச்சாச்சு. அதுக்கு நமக்கு தேவையான அளவு வேணும்னா காரமாக இருக்கிறவங்க எண்ணெய் போட்டுக்கலாம். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.